Hi friends, welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன போன வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, அதோட வீடியோ தொடர்ச்சி தான் இது. ஹேர் பேக் செய்கிறது, ஹேர் ஆயில் பண்ணணும் அப்படின்னுலாம் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை விளாக் பார்த்திங்கன்னா பிரியாணி செஞ்சது, அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அன்னைக்கு அன்றைக்கி ஹேர் ஆயிலெல்லாம் காய்ச்சினேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பவுல் எடுக்கிறேன். இதில் எடுத்துடலாமா?
இல்லை.
இது ஒரு ரெண்டு வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த கத்தாழை செடியிலிருந்து எடுத்து இதை ஹேர் இந்த சுத்தமாகவே காட்ட முடியாத அளவுக்கு நான் கேவலமாக உரிச்சா போன வீடியோலேயே சொன்னது ஹேர் பேக் செய்கிறது. ஹேர் பேக் செய்யாட்டி இதை மூஞ்சிலேயே தேய்ச்சி ஃபேஸ்லேயும் நல்லா இங்கே வேறு இந்த கை வலுவலுன்னு இருக்கா, இதை கூட அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிட்டா இந்த அம்மாவுக்கு இந்த வயசில் தேவையான இது வேம்பாலம் மட்டையும் போட தனியாக. இப்போ வந்து இலை இதெல்லாம் கிடச்சிது எனக்கு. நான் மெனக்கட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். செம்பருத்தி பூ நல்லா காஞ்சி, அப்புறம் வெங்காயமெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாரு. என்னால் இந்த வெங்காயம் மட்டும் இது நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, இப்படி ஆயிடுச்சு.
வைக்காம இருந்தது உன் தப்பு.
அப்படி இது கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு நெல்லிக்காய் தான் போடுறேன். வெங்காயம் வந்து பெரிய நெல்லிக்காய், ஹேர் க்ரோத்து, வெயிட் லாஸு எல்லா வெங்காயமே போடாமல் இருக்கக்கூடாது. அதனால் இந்த வெங்காயத்தை மட்டும் அப்படியே நான் கட் பண்ணிக்கிறேன். மூடி போட்டு அரைச்சிட்டு வரேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. எனக்கு மண் பாத்திரத்தில் தான் எண்ணெய் காய்ச்சி போகிறேன். நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு, முதல்ல எண்ணெய் ஊற்றுறோம்ல, முதல்ல இதில் எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. இதை இவ்வளோ வந்து அப்படியே அந்த சூட்டில் வந்து வணக்கிடணும். ட்ரையாக வந்து அப்படியே இது பண்ணணும், வதக்கணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே நீர் ஆவியாக ஆயிரும், ஆவியாயிரும்.
ஆவியா வந்து பேயா மாதிரி.
இந்த எண்ணெய்க்கே இந்த கருவே வேம்பாலம்பட்டை வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். பேன் தொல்லை, பொடுகு, ஈறு, பேனு, அப்புறம் முடி கொட்டுறது, இதெல்லாம் சுத்தமாகவே இருக்காது இந்த வேம்பாலப்பட்டை போட்டோம்னா. எங்கே நீ தான் போட மாட்டேங்கிற, இவ்வளோ கஷ்டப்பட்டு காய்ச்சி கொடுக்குறோமே, எண்ணெய் போட்டால் தானே. இப்போ ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இது ஒரு ஃபேஷன், எண்ணெய் போடாமல் தலையை நார வைக்கிறது. இது வந்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு தான். நிறைய வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பங்கு எல்லாமே எச்சா போடணும். இது வந்து நல்லா ட்ரை ஆகணும். இப்படி இருக்கா, இது வந்து நல்லா ட்ரையாக இப்படி இருக்கக்கூடாது, அப்படியே உதிரியாக ஆகணும். அந்த மாதிரி ட்ரை ஆகணும். வறுத்துட்டு இது தெரியுதா, தண்ணியெல்லாம் அப்படியே இதாக வேப்பர் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும்.
தெரியுதா தெரியுதா தெரியுதா?
அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். சரி, இப்போ வறுத்துட்டு நல்லா ட்ரை ஆன மேலே வறுத்துட்டு பார்க்கலாம். எண்ணெய் போடணும், அப்போ தான் வந்து நல்லது உடம்புக்கு. சரியா? நல்லா இந்த அளவுக்கு
ஸ்ரீலங்கால இருக்கீங்களா?
நல்லா காஞ்சிருச்சா இந்த இந்த மாதிரி. இப்போ இது முதலே வந்து இப்போ தான் செஞ்சு தான் வச்சது. இது கூடயே சேர்த்தல. இது நிறையா கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாமே போட்டிருக்கிறேன். அதனால் இதையும் ஊற்றிட்டு இதை நல்லா பிரட்டி விட்டுறலாம். இது கூடவே வந்து வேம்பாலம்பட்டை நல்லா ஒரு இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போவே கலர் இந்த மாதிரி ஆகும். கலர் சிகப்பு கலரில் தெரியுதா? இப்போ இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தெரியுதா கலரு? இதோட சூடெல்லாம் அப்படியே அடங்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதையெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நம்ம எந்த பாத்திரம் வேணுமோ அதில் ஊற்றி வச்சுக்கலாம். இதெல்லாம் சூடெல்லாம் அடங்கட்டும். எண்ணெய் காய்ச்சறதுக்கு பார்த்திங்கன்னா நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி இலை, மருதாணி, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வேம்பாலம்பட்டை, வெந்தயம், கருஞ்சீரகம், இது எல்லாமே நான் ஸோ போட்டு தான் அது எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து ஏற்கனவே காய்ச்சினது, அதில் நிறைய கருஞ்சீரகம், வெந்தயமெல்லாம் இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் வணக்கிட்டு மீதி இருந்ததையும் போட்டு அது கூட இந்த எண்ணெய் கூடயே காய்ச்சிக்கிட்டேன், வேஸ்ட் பண்ண வேண்டான்னு. கடைசியில் எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச மேலே இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம அப்படியே நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டில் கண்டெய்னரோ, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கோ, இந்த மாதிரி சில்வர் பாத்திரமோ இதில் வேணாலும் ஊற்றி வச்சுட்டு நம்ம இந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் வரையிலுமே யூஸ் பண்ணலாம். எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். பேன் தொல்லை, ஈறு, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் எல்லாமே ரெடியாகும்.
நான் போ நான் இப்போ அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எண்ணெய் காய்ச்சியாச்சு. எண்ணெயும் வந்து இந்த கலரில் தான் இருக்கும். நல்லா கருப்பு சிகப்புன்னு கலந்த மாதிரி நல்லா கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த எண்ணெய் நீங்களும் காய்ச்சி பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.